ஹலோ மக்களே, சிந்து பைரவி நியூ பிரமு. சிவா சிந்துவை சென்னை ஃபுல்லாக கூட்டிகிட்டு போயிட்டு சுற்றி காமிச்சிட்டு இருக்காங்க. சிந்து சென்னையெல்லாம் பார்த்துட்டு, என்ன டாக்டரு எம்மூட்டை பெருசாக இருக்குது, சென்னை சுற்றி பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குது டாக்டரு அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக எல்லாத்தையும் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம சிவா இருந்துட்டு, சிந்து இப்படி தான் இருக்கும், இங்கே இருக்கிற பீப்புள்ஸ் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ட்டு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா சிவா பார்த்தீங்கன்னா, சரி சிந்து மீட்டிங் இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் இருன்றாங்க. சரி ஓகேன்னு வாங்க. அப்புறம் அந்த மீட்டிங்க்கு ஸ்னேகாவும் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. சிவா, நீ அந்த சிந்துவை கூட்டிகிட்டு வந்திருக்க போல. ஆமாம், சிந்துவை கூட்டிகிட்டு வந்தேன். கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லை இல்லை சிவான்றாங்க. நான் அவ்வளோ தூரம் சொன்னேன், நானும் கூட வரேன்னு சொன்னேன், ஆனால் கொஞ்சம் கூட கேட்காம அந்த சிந்துவை மட்டும் நீ கூட்டிகிட்டு வந்திருக்க. ஏன் கூட என்னை கூட்டிகிட்டு வந்தால் குறைஞ்சி போயிருப்பியா சிவா? அத்தனை ஃபோன் கால் பண்ணேன், ஆனால் ஒரு ஃபோன் கால் கூட நீ அட்டன் பண்ணி பேசலைல்ல. ஏன் சிவா நீ இப்படி பண்ணிகிட்ருக்க? நீ மேலும் மேலும் நீ ஏமாத்துற, என்னை கஷ்டப்படுத்திட்டுருக்க, நீ பண்ணுற விஷயங்கள் எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்னேகா என்ன பேசினாலும் சிவா அது காதலே போட்டுக்காம அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இதை பார்த்து ஸ்னேகா செம டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே ஒருத்தி அந்த அளவுக்கு மூச்சு விடாமல் பேசி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனால் என்னோடய விஷயம் என்னன்னு கூட கேட்காம போகிறல்ல சிவா, கண்டிப்பாக இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்படா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.